ஹாலிவுட்டுக்கும் நம்ம டுபாக்கூர் கோலிவுட்டுக்கும் உள்ள வித்தியாசம் நல்லா தெரியும். நம்ம வந்து டூப்ளிகேட்டு. நம்மளுடைய மண் சார்ந்த படம் பாலா பண்ணுறாருல்ல, இப்போ அந்த நம்ம தம்பி இவர் பண்ணுறாரு, யார், மாரி செல்வராஜ், இவர்கள்லாம் நம் மண் சார்ந்த படம் பண்ணுறாங்க.
மாரி செல்வராஜ்,
இதை அவன் பண்ண முடியாது. இதை விட்டுருங்க, இது பிஸ்னஸும் கிடையாது. இது சென்னையை தாண்டி ஓடாது. ஓங்கோலில் போனால் கூட ஒரு வாரம் ஓடாது. ஓமர் முக்தார்னு ஒரு படம்
உமர் முக்தார் நான் பார்த்துருக்கேன்.
உலகத்திலேயே முதல்ல 100 கோடி ரூபா வசூல் பண்ண.
சரி, காந்தாரா விட்டுருங்க. காந்தாரா வந்து 2 வாரம் ஓடிச்சு போயிடுச்சு. இப்போ தமிழ் ஹிந்தியில் தான் இங்கே நிறையா ஓடிட்டு இருக்குன்னே வச்சுப்போம். மற்ற படங்களும் வருது இல்லை.
ஏன் ஓடலைன்னா அது காரணம் வந்து தமிழில் இருக்கக்கூடிய லோ பட்ஜெட்டில் சில உப்புமா படம் இருக்குல்ல, அந்த ரேஞ்சில் தான் அந்த கன்னட படம் இருக்கும். ஆனால் ஹீரோ இருப்பார்,
ம்
அது சரியாக வராது. ஸோ அதனால் ஓடலை. ஆனால் அங்கே அறிவாளிகளும் திறமைசாலிகளும் எல்லா இடத்துலையும் தான் இருக்காங்க. அவர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தது.
ம்
அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது KGF. நம்மளும் பண்ணலையா, நம்ம கன்னடத்திலேயே தமிழ் படத்தை விட தெலுங்கு படத்தை விட ஹிந்தி படத்தை விட அடித்து நொறுக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தின அந்த KGF படம் இருக்குல்ல, அது பிரேக் பண்ணி ஒரு ஓ நம்ம படமும் ஓடுமான்னா நல்லா இருந்தால் எந்த படம் வேணாலும் ஓடும், எந்த லாங்குவேஜை பற்றி எவனும் கவலைப்பட மாட்டான், இந்தியா ஃபுல்லாக மார்க்கெட் பண்ணலான்னு சொல்லி ஒரு பில்டப் கொடுத்து வெயிட்டாக இந்த ஹீரோலாம் தேவையே இல்லை, இவங்களெல்லாம் எப்படி மாற்றுறதுன்னு அவன் பிளான் பண்ணுவான்.
சூப்பர் படம்.
அப்போ என்ன பண்ண, இப்போ 2 பீஸை பார்க்க வைக்கிறோம், அவனால் எடுக்க முடியாது, எடுக்க மாட்டான்ல, எடுக்க மாட்டான். இந்த இதுக்கு தரத்துக்கு இறங்க மாட்டான்ல, இறங்க மாட்டான். சரி கிராஃபிக்ஸ் அது இது போட்டாலும் அது அவனுக்கு தெரியாது, நம்ம தான் நம்ம அதுக்கு டிசைன், சரி அதுக்கு நீ டிசைன் பண்ணு, நீ டிசைன் பண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவங்க எடுக்காத இவங்க இறங்காத ஒரு விஷயத்த பிளான் பண்ணி என்ன பண்ணுவான்னா கொஞ்சம் கொஞ்சமாக டிவி மூலமாக பிரபலப்படுத்தி 2 பீஸ் போட்டால் என்ன தப்பு அப்படின்றது. அப்புறம் உள்ள சிம்மிஸ்ன்னு பிள்ளைங்க போடும் தெரியும் முந்தி 90s சிம்மிஸ் தான் இன்றைக்கி வந்து ஃபெஸ்டிவல் ட்ரெஸ்ஸு, ஸ்லீவ்லெஸ்ஸாக இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். அதை உள்ளே போட்டுக்குவாங்க, போட்டால் அது மேலே மிடி இதெல்லாம் போடுவாங்க. இன்றைக்கி இதுதான் வந்து மெயின் ட்ரெஸ்ஸாக மாறிடுச்சு. இதை மாற்றினதான் யார் அவன் இதை போட்டு போட்டு விளம்பரப்படுத்தி அதை இதை பண்ணி இந்த ட்ரெஸ் போடலாமே நல்லா இருக்கே நல்லா இருக்கேன்னு ஆக்கி விட்டுட்டு அதே ஸ்டைலில் படம் எடுப்பான், அது ஓடிடுங்க. அவன் வந்து சும்மா படம் மட்டும் எடுக்கலை, அவன் வந்து ரிசர்ச் பண்ணுவான். அதனால் 85 வயசு ஆயிரும் அவனுக்கு. 45 வயசில் இறங்குனான்னா ஒரு 15 வருஷம் அவன் ரிசர்ச் பண்ணுவான். கடலுக்கடியில் போவான், காவாய்க்கடியில் போவான், வாய்க்காலுக்குள்ளே போவான், வரப்புக்குள்ளே போவான், எல்லாம் போய் நீங்கள் எங்கே போகிறீங்க, நீங்கள் நல்லா தூங்கி விட்டு கேரவனில் நல்லா சரக்கை போட்டு படுத்துருவீங்க. அப்புறம் ஒரு 4 அசிஸ்டன்ட் டைரக்டர் அவனுக்கு சோறு கூட போட மாட்டீங்க, 100 ரூபா பேட்டா கொடுப்பீங்க. அவன் இருக்கிறது பூரா கக்கி விட்டுருவான். அந்த ஸ்டைலில் தான் சங்கர் எடுத்தார். ஆனால் கதையை ரிசர்ச் பண்ணல சங்கர். ஆள் வச்சுருந்தார், அசிஸ்டன்ட் டைரக்டர் 500 பேர் அதை வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன்.
கட்சி ஆரம்பிக்கலாம் சங்கர், தெரியுமா? அவ்வளோ கூட்டம் இருக்குது. இப்போ கரூர் மாநாடு நடத்தலைன்னா கூட வேறு எங்கேயாவது நடத்தினாருன்னா ஒரு 1000 1500 பேர் வருவாங்க படத்தில் ஒர்க் பண்ண டீம் மட்டும். ஸோ அந்த அளவுக்கு வச்சுருந்தாலும் கதை வேணும்ல, கதை இல்லாமல் இப்படி படம் ஓடும். செலவே அவதாருக்கெல்லாம் ஒரு 500 கோடி பண்ணியிருப்பாங்க. 500 கோடி 600 கோடி செலவு. அது ரிசர்ச் படம். நீங்கள் அதை பார்த்துட்டு கவுண்டமணி காமெடி வரைக்கும் திருடுனீங்கன்னா நீங்கள் எப்படி மேலுக்கு மேலுக்கு வருவீங்க? புரியுதா? கவுண்டமணி காமெடியை கூட அந்த கப்பலில் கையை காட்டி இப்படி நிற்கிற மாதிரி எடுத்தீங்க. அவன் ரிசர்ச் பண்ணி 10 வருஷமாக எடுத்து கப்பல் செஞ்சு கடலில் விட்டு கடலுக்கு அடியில் போய் நீச்சல் அடித்து ஜேம்ஸ் கேமரூன் என்னென்னமோ பண்ணான். ஹீரோவை கண்டுபிடிச்சி ரெடி பண்ணி ஒரு கப்பலே செஞ்சு அந்த கப்பலை கடல்லே ஓட விட்டு அதை மூழ்கவும் அடித்து தண்ணிக்குள்ளே போனால் நீங்கள் அந்த சீனை அப்படியே எடுத்து விட்டு கவுண்டமணியும் இன்னொரு இது வச்சு எடுத்தீங்கன்னா அப்போ நீங்கள் எப்படி ஹாலிவுட் ரேஞ்சுக்கு போக முடியும்?
ஷோவில் வந்து போனால் ஒரு சென்னைன்னு செலக்ட் பண்ணி போனோம்னா அதில் லாங்குவேஜே தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், ஜாப்பனீஸ் கூட இருக்குது. கன்னடான்னு ஒரு செக்ஷன் கூட இல்லை.
ஆமாம்,
சரி, காந்தாரா விட்டுருங்க. காந்தாரா வந்து 2 வாரம் ஓடிச்சு போயிடுச்சு. இப்போ தமிழ் ஹிந்தியில் தான் இங்கே நிறையா ஓடிட்டு இருக்குன்னே வச்சுப்போம். மற்ற படங்களும் வருது இல்லை.
ஏன் ஓடலைன்னா அது காரணம் வந்து தமிழில் இருக்கக்கூடிய லோ பட்ஜெட்டில் சில உப்புமா படம் இருக்குல்ல, அந்த ரேஞ்சில் தான் அந்த கன்னட படம் இருக்கும். ஆனால் ஹீரோ இருப்பார்,
ம்
அது சரியாக வராது. ஸோ அதனால் ஓடலை. ஆனால் அங்கே அறிவாளிகளும் திறமைசாலிகளும் எல்லா இடத்துலையும் தான் இருக்காங்க. அவர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தது.
ம்
அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது KGF.
ம்
நம்மளும் பண்ணலையா, நம்ம கன்னடத்திலேயே தமிழ் படத்தை விட தெலுங்கு படத்தை விட ஹிந்தி படத்தை விட அடித்து நொறுக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தின அந்த KGF படம் இருக்குல்ல, அது பிரேக் பண்ணி ஒரு ஓ நம்ம படமும் ஓடுமான்னா நல்லா இருந்தால் எந்த படம் வேணாலும் ஓடும், எந்த லாங்குவேஜை பற்றி எவனும் கவலைப்பட மாட்டான், இந்தியா ஃபுல்லாக மார்க்கெட் பண்ணலான்னு சொல்லி ஒரு பில்டப் கொடுத்து வெயிட்டாக ஹீரோலாம் தேவையே இல்லை, ஆள் ஒரு நல்லா ஒரு ஹீரோயிக் லுக்காக ஒருத்தர் இருந்தால் போதும், ஃபேமஸ் ஹீரோலாம் தேவையில்லைன்னு உடச்சி ஹீரோக்களை உருவாக்கியவர் தான் கன்னடத்தில்.
சூப்பர் படம்.
KGF ஹீரோவாக இருந்தாலும் சரி, தெலுங்கில் நீங்கள் வந்து பாகுபலி ஹீரோவாக இருந்தாலும் சரி, அவர்கள என்ன மார்க்கெட் இருந்துச்சு?
கரெக்டு தான்.
சிரஞ்சீவி அவர்கள்லாம் இருக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக கொண்டாந்து இறக்குறாங்க. அப்போ கண்டென்ட்டும் மேக்கிங் தான் மெயின் அப்படின்றது இதாக இருக்குது. ஸோ மணிசார்லாம் ஏன் ஃபெயிலியர் ஆகிட்டாருன்னா இன்றைக்கி நிற்கிறார், ஃபெயிலியர் ஆகலை. அவர்லாம் ஒரு நமக்கு வந்து கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷன் தான்.
ம்
ஆனால் அதெல்லாம் முடிந்து விட்டது, காலம் இதாகிடுச்சு. புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்க நேரம் அண்ணா நகரம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 வயதில் தாத்தாக்கள்லாம் உட்காந்துருப்பாங்க. ஒரு செவுத்தில் உட்காந்து ரெண்டு தரப்பினர் தான் அப்படி உட்காருவாங்க. ஒன்று வந்து 16-17 வயசு பசங்க வரிசையாக உட்காந்துருப்பாங்க.
ம்
அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வரிசையாக உட்காந்து.
ம்
புரியுதா உங்களுக்கு? பார்த்துருந்தீங்க, இந்த நடுப்பட்ட வயசில் எவனும் உட்காந்துருக்க மாட்டான். 40 வயசு 45 வயசில் போய் அங்கே உட்காந்துருக்க மாட்டான். புரியுதா உங்களுக்கு?
ஆமாம், கரெக்ட். அது ஒரு ஆமாம்.
ஒரு 15 16 17 இந்த காலேஜ் ஃபஸ்ட் இயரு +2 இந்த பசங்க வரிசையாக உட்காந்து அவன் என்ன காரணத்துக்கு உட்காந்துருப்பான்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த தாத்தாக்கள் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் பேங்க்கில் மேனேஜராக இருந்திருப்பார், ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு கம்பெனியில் சிஇஓவாக இருந்திருப்பார், அதாக இருந்திருப்பார், அதாக இருப்பார். ஆனால் அவர்களுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்டேட்டில் இருக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அதே செவுத்தில் உட்காந்துருக்க 16 18 வயசு பையன் டமால்னு இறங்கி ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு ஜம்ப் பண்ணி அடித்து ஓட்டி போயிட்டே இருப்பான். ஒரு பைக் எடுப்பான், ஸ்டார்ட் பண்ணுவான், ஏதோ ஒரு பிள்ளையை ஃபாலோ பண்ணுவான், போயிட்டு இருப்பான். ஆனால் இவங்களால் போக முடியுமா? முடியாது. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பழைய கதையை பேசிக்குவாங்க. எங்கள் பேங்க்கிலலாம் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் 1 லட்ச ரூபாய்க்கு இந்த அவர் வந்து எத்தனை தடவை அலைஞ்சிருக்கார் தெரியுமா அப்படின்னா. இன்னொருத்தர் சொல்றார், நீங்கள் வேறு, அவராக அவெல்லாம் வருவா, என்னைய பார்க்கணுன்னு உட்காந்துன்னு இருப்பா ஒரு மணி நேரம். இன்னைக்கு பார்த்தீங்களா எத்தனாயிரம் கோடி ஃபெராரி காரில் போயின்னு இருக்கா அப்படின்றா அப்படின்னா இப்படி பேசிக்குவாங்க. ஆனால் இவர்கள் இதைத்தான் பேச முடியும். அந்த காலகட்டத்தில் போய் நீங்கள் வந்து டக்குன்னு ஒரு இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பைக் வந்திருக்கு, பென்ட்லேயா, பென்ட்லேயை ஸ்டார்ட் பண்ணி வேகமாக போயிட முடியுமா?
ம்.
வீட்டில் கூப்பிட்றா, இருங்க வந்துடுறேன் அப்படின்னு. 70 வயசில் ஏறினா என்ன ஆகும்? அங்கேயே விழுந்து கையால் உடஞ்சி போயிடும். ஸோ அப்படி தான் நம்ம எல்லாத்துலேயும் பார்க்கணும். இப்போ மணிசார் ஒரு காலத்தில் பேங்க் மேனேஜராக இருந்திருக்கலாம். இன்றைக்கி என்ன நிலைமை? இன்றைக்கி நான் அடம் பிடிச்சி நான் தான் இருப்பேன் அப்படின்னா
இல்லை, ஹாலிவுட்லலாம் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 85 வயசில் தான் வந்து அவங்க பெரிய டேரக்டராகவே ஆகிறாங்க. நம்ம ஊரில் மட்டும் ஏன் அந்த மாதிரி ஆகுது? 60 வயசுக்கு மேலே போனால் ட்ரெண்டு போயிடுச்சு.
இல்லை, ட்ரெண்டு போயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து ட்ரெண்ட் செட்டர்.
ஆ,
ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்படின்னா இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும், இந்த இளைஞர்களை எப்படி மண்டையை கழுவி ஒரு விஷயத்தை பார்க்க கொண்டு அவன் வந்து எப்படின்னா ஒரு விஷயத்தை இந்த படத்தை பார்க்க வைக்கிறான்னா என்ன பண்ணுவான்னா, அவங்க கவர்மெண்ட்டும் சரி அவங்களோட ரிசர்ச் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு இப்போ இந்தியாவில் ஒரு பிள்ளை தாவணி இப்போ ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, இதுதான் வந்து நீங்கள் வெள்ளைக்காரனுக்கும் நம்ம அந்த யூஎஸ்காரனுக்கும் ஹாலிவுட்டுக்கும் நம்ம டுபாக்கூர் கோலிவுட்டுக்கும் உள்ள வித்தியாசம் நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம வந்து டூப்ளிகேட்டு. நம்மளுடைய மண் சார்ந்த படம் பாலா பண்ணுறாருல்ல, இப்போ அந்த நம்ம தம்பி இவர் பண்ணுறாரு, யார், மாரி செல்வராஜ், இவர்கள்லாம் நம் மண் சார்ந்த படம் பண்ணுறாங்க.
மாரி செல்வராஜ்.
இதை அவன் பண்ண முடியாது. இதை விட்டுருங்க, இது பிஸ்னஸும் கிடையாது. இது சென்னையை தாண்டி ஓடாது. ஓங்கோலில் போனால் கூட ஒரு வாரம் ஓடாது. இது கதை முடிஞ்சு போச்சு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிசைன் பண்ணுவாங்க, அடுத்த 10 வருஷத்துக்கு சினிமாவை நம்ம எப்படியா கொண்டு போக போகிறோம்.
என்ன மாதிரி பண்ணுறான்? சரி எடுத்து போடுன்றான். இந்தியாவில் எத்தனை பேர் இருக்கான்? இந்தியாவில் 150 கோடி பேர். எவ்வளோ பேர் படம் பார்ப்பான்? ஒரு 70 கோடி பேர் படம் பார்ப்பான். 60 கோடி பேரை பார்க்க வைக்கலாம். சரி என்ன பண்ணுறாங்க? எங்கே அந்த பெண்களுடைய உடையெல்லாம் என்ன மாதிரி இருக்குது, பசங்க என்ன மாதிரி ட்ரெஸ் போடுறான்னு போட்டு ரிசர்ச் பண்ணுவோம். அப்போ தமிழ்நாட்டு பிள்ளை தாவணி போட்டிருக்கோம். இப்படி பார்ப்பான், ஐயோ என்ன எப்படி ஃபுல்லாக பொத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இல்லைங்க இதுதாங்க அந்த ஊர் ட்ரெஸ்ஸு. அப்போ கேரளா போடு அப்படின்னு, கச்சமுண்டு ரைட், இது பரவாயில்ல பரவாயில்ல. ஆனால் இதெல்லாம் என்னையா இது, எப்படி நம்ம டூ பீஸை வச்சு நம்ம பார்க்க வைக்கிறது? மவுத் கிஸ்ஸு மேலே டாப்லெஸ்ஸாக காட்டணும். சரி அப்புறம் ராஜஸ்தான் அது பார்த்தா மூஞ்சி வரைக்கும் மூடி இருக்கும், கண்ணே தெரியும். ஒன்றே கண்ணே தெரில, இது என்ன? இல்லை கண்ணு உள்ளே இருக்குது, தூக்குனா தெரியும். இவங்களெல்லாம் எப்படி மாற்றுறதுன்னு அவன் பிளான் பண்ணுவான். அப்போ என்ன பண்ண, இப்போ டூ பீஸை பார்க்க வைக்கிறோம், அவனால் எடுக்க முடியாது, எடுக்க மாட்டான்ல, எடுக்க மாட்டான். இந்த இதுக்கு தரத்துக்கு இறங்க மாட்டான்ல, இறங்க மாட்டான். சரி கிராஃபிக்ஸ் அது இது போட்டாலும் அது அவனுக்கு தெரியாது, நம்ம தான் நம்ம அதுக்கு டிசைன், சரி அதுக்கு நீ டிசைன் பண்ணு, நீ டிசைன் பண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவங்க எடுக்காதது இவங்க இறங்காத ஒரு விஷயத்த பிளான் பண்ணி என்ன பண்ணுவான்னா கொஞ்சம் கொஞ்சமாக டிவி மூலமாக பிரபலப்படுத்தி டூ பீஸ் போட்டால் என்ன தப்பு அப்படின்றது. அப்புறம் உள்ள சிம்மிஸ்ன்னு பிள்ளைங்க போடும் தெரியும் முந்தி 90s சிம்மிஸ் தான் இன்றைக்கி வந்து ஃபெஸ்டிவல் ட்ரெஸ்ஸு, ஸ்லீவ்லெஸ்ஸாக இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். அதை உள்ளே போட்டுக்குவாங்க, போட்டால் அது மேலே மிடி இதெல்லாம் போடுவாங்க. இன்றைக்கி இதுதான் வந்து மெயின் ட்ரெஸ்ஸாக மாறிடுச்சு. இதை மாற்றினதான் யார் அவன் இதை போட்டு போட்டு விளம்பரப்படுத்தி அதை இதை பண்ணி இந்த ட்ரெஸ் போடலாமே, இது நல்லா இருக்கே நல்லா இருக்கேன்னு ஆக்கி விட்டுட்டு அதே ஸ்டைலில் படம் எடுப்பான், அது ஓடிடுங்க. அவன் வந்து சும்மா படம் மட்டும் எடுக்கலை, அவன் வந்து ரிசர்ச் பண்ணுவான். அதனால் 85 வயசு ஆயிரும் அவனுக்கு. 45 வயசில் இறங்குனான்னா ஒரு 15 வருஷம் அவன் ரிசர்ச் பண்ணுவான். கடலுக்கடியில் போவான், காவாய்க்கு அடியில் போவான், வாய்க்காலுக்குள்ளே போவான், வரப்புக்குள்ளே போவான், எல்லாம் போய் நீங்கள் எங்கே போகிறீங்க? நீங்கள் நல்லா தூங்கி விட்டு கேரவனில் நல்லா சரக்கை போட்டு படுத்துருவீங்க. அப்புறம் ஒரு 4 அசிஸ்டன்ட் டைரக்டர் அவனுக்கு சோறு கூட போட மாட்டீங்க, 100 ரூபா பேட்டா கொடுப்பீங்க. அவன் இருக்கிறத பூரா கக்கி விட்டுருவான். நம்ம அடுத்து டேரக்டர் ஆகலான்னு நம்ம தம்பிகள் இருப்பாங்க. நம்மளே போயிருக்கோம்ல டிஸ்கஷனுக்குலாம் போட்டு அவன்கிட்ட எல்லாத்தையும் உருவிட்டு அவனோட அறிவு பூரா சுரண்டி அதை ஒருத்தரை ரெடி பண்ணி அதை ஒரு ப்ரொடியூசர் காசாக்கி விட்டு போகும்போது இதில் எப்படி க்ரியேட்டிவிட்டி இருக்கும் நம்மளுக்கு, அதே பெருசு. அவன் வந்து ரிசர்ச் பண்ணுறான், புரியுதா? அவங்களுக்கு ரிசர்ச் பண்ணி ஆட்களை வைத்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டை ரிசர்ச் பண்ணி அந்த ஸ்டைலில் தான் சங்கர் எடுத்தார். ஆனால் கதையை ரிசர்ச் பண்ணல சங்கர். ஆள் வச்சுருந்தார், அசிஸ்டன்ட் டேரக்டர் 500 பேர் அதை வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். கட்சி ஆரம்பிக்கலாம் சங்கர் தெரியுமா, அவ்வளோ கூட்டம் இருக்குது. இப்போ கரூர் மாநாடு நடத்தலைன்னா கூட வேறு எங்கேயாவது நடத்தினாருன்னா ஒரு 1000 1500 பேர் வருவாங்க படத்தில் ஒர்க் பண்ண டீம் மட்டும். ஸோ அந்த அளவுக்கு வச்சுருந்தாலும் கதை வேணும்ல, கதை இல்லாமல் இப்படி படம் ஓடும்.
அப்படின்ற மாதிரி அவன் ரிசர்ச் அவனோட நம்ம இதே பண்ண முடியும். அவன் ரிசர்ச் பண்ணி 10 வருஷம் பிளான் பண்ணுவான், இதை எப்படி அடித்தா ஒரு 1000 கோடி அடிக்கலாம். ஓமர் முக்தார்னு ஒரு படம்,
உமர் முக்தார் நான் பார்த்துருக்கேன்.
உலகத்திலேயே முதல்ல 100 கோடி ரூபா வசூல் பண்ண படம் 40-35 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்திலேயே முதல்ல 100 கோடி கிராஸ் பண்ண படம்.
பா
அதே மாதிரி இவரோட படம் யார், 1000 கோடியை கிராஸ் பண்ணுச்சு. 500 கோடியை கிராஸ் பண்ணது இந்த கப்பல் காதல் படம் டைட்டானிக்.
டைட்டானிக்,
ஸோ வந்து கிட்டத்தட்ட அது 1000 கோடி நெருங்கிச்சு. அடுத்த படத்தில் 1000 கோடி அடிச்சாங்க.
இந்த அவதார் தான் சார்.
அவதார்லாம் 1000 கோடியை தாண்டி 1000 கோடி அதுக்கு மேலே 5000 கோடியோ செலவே அவதாருக்கெல்லாம் ஒரு 500 கோடி பண்ணியிருப்பாங்க. 500 கோடி 600 கோடி செலவு. அது ரிசர்ச் படம். நீங்கள் அதை பார்த்துட்டு கவுண்டமணி காமெடி வரைக்கும் திருடுனீங்கன்னா நீங்கள் எப்படி மேலுக்கு மேலுக்கு வருவீங்க? புரியுதா? கவுண்டமணி காமெடியை கூட அந்த கப்பலில் கையை காட்டி இப்படி நிற்கிற மாதிரி எடுத்தீங்க. அவன் ரிசர்ச் பண்ணி 10 வருஷமாக எடுத்து கப்பல் செஞ்சு கடலில் விட்டு கடலுக்கு அடியில் போய் நீச்சல் அடித்து ஜேம்ஸ் கேமரூன்னு என்னென்னமோ பண்ணாங்க. ஹீரோவை கண்டுபிடிச்சி ரெடி பண்ணி ஒரு கப்பலே செஞ்சு அந்த கப்பலை கடல்லே ஓட விட்டு அதை மூழ்கவும் அடித்து தண்ணிக்குள்ளே போனால் நீங்கள் அந்த சீனை அப்படியே எடுத்து விட்டு கவுண்டமணியும் இன்னொரு இது வச்சு எடுத்தீங்கன்னா அப்போ நீங்கள் எப்படி ஹாலிவுட் ரேஞ்சுக்கு போக முடியும்? அதனால் நீங்கள் கமலையும் நாசப்படுத்திட்டாங்க. அவர் தான் ட்ரை பண்ணி கிட்ட வரைக்கும் போயிட்டார். கிட்ட போய் வண்டி ஏறி போய் அங்கே போய் ஆஃபீஸில் விசிட்டிங் கார்டெலாம் கொடுத்தவரை சங்கர் முடிச்சிட்டார். இதுதான் நம்ம செஞ்சிகிட்டு இருக்கோம். அப்புறம் எப்படி நம்ம பேன் இண்டியாவுக்கு போவோம்?
பரவாயில்லண்ணே. ஆனால் நீங்கள் சொன்ன விஷயத்தில் ஒன்று தான் புரிஞ்சுது, கண்டென்ட் எவ்வளோ முக்கியங்கிறதும் நம்ம என்ன பண்ணி ரிவர்ஸில் பண்ணிகிட்டு இருக்கோங்கிறது. இவங்க ஸ்பூஃப் மாதிரி சில விஷயங்கள் பண்ணிட்டாங்க. அதை எடுத்து நம்மளும் அது மாதிரி யோசிக்கணும், ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபடணும்னு இல்லாமல் அப்படி மேலோட்டமாக சில விஷயத்தை பார்த்து அதை அப்படியே அதே மாதிரி எடுத்து நம்மளும் ஒன்று விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறையா மாட்டிக்கிட்டாங்க. இன்றைக்கி கன்னடா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா வளர்ந்துட்டு வருது. உண்மையிலேயே சூப்பரான ஒரு விஷயம்.
இன்னும் 4 படம் டுபாக்கூர் எடுத்தால் அதுவும் காலி ஆயிரும், அது வேறு விஷயம். 4 படம் நல்லா இருந்தால் அவங்க மார்க்கெட்டை ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ரோடு போட்டாங்க. அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் நல்லா இருந்தால் படம் ஓடியா, என் படம் ஓடி இருக்கு, 1000 கோடி கலெக்ஷன் ஆயிருக்கு, 1000 கோடி கொண்டு வந்துடுவாங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட 800 crores கிட்டத்தட்ட வந்துடும்.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
அப்போ வந்து மெல்ல கடைசியில் போச்சுன்னா 1000 கோடிக்கு கிட்டத்தட்ட டச் ஆயிரும். ஃபஸ்ட்டு படமாக இருக்கும். ஹிந்தி படமே கிட்டத்தட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போயிருக்காங்க. அவங்களுக்கு 5-6 ஸ்டேட்டு லாங்குவேஜ் பார்த்தா கூட அவங்களே அந்த அளவுக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க.
இல்லை, கம்பேரே பண்ண முடியாது. நம்ம கன்னட படம் வந்து ஆக்சுவலாக சவுத் இந்தியாவில் ஒரு லாங்குவேஜ்.
50 கோடிக்கு போச்சுனாலே பெரிய விஷயங்க கன்னட படம்.
ஆமாம், இன்றைக்கி இது பயங்கரமாக போயிருக்கு.
மலையாள படம் பிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்குங்க.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் தரமான படத்தை எடுக்க பாருங்கள், தேட்டரில் ரிலீஸ் பண்ண பாருங்கள். சும்மா என்னத்தையோ வச்சு கம்பி கட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு வச்சுக்கிட்டு இதுக்கு விமர்சனன்ற பேரில் 4 சினிமா ரிப்போர்ட்ரு அவங்க உட்காந்துட்டு லைட்லாம் போட்டுக்கிட்டு இது இப்படி இருந்தால் இருக்குது, அது அப்படி இருக்குது, இது இப்படி இருக்குன்னு சொல்லி
வேலைக்கு ஆகும்.
நன்றிண்ணே, தேங்க்யூண்ணே, thank you so much. அருமையான ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி. Thank you.